உய்ந்தவாறே.
வேந்தன் நெடுமுடியுடைய அரக்கர் கோமான் மெல்லியலாள் உமை வெறுவ விரைந்திட்டோடி.
வேந்தன் நெடுமுடி உடைய அரக்கர் கோமான் மெல்லியலாள் உமை வெருவ விரைந்திட்டோடி.
சாந்தம் மென நீரணிந்தான் கயிலை வெற்பை தடக்கைகளால் எடுத்திடலும் தாளாலூன்றி.
சாந்தம் என நீரணிந்தான் கயிலை வெற்பை தடக்கையால் எடுத்திடலும் தாளால் ஊன்றி.
ஏந்துதிரள் திண்டோளும் தலைகள் பத்தும் இறுத்து அவன் தன்னீசை கேட்டிரக்கம் கொண்ட.
ஏந்திரள் தோளும் தலைகள் பத்தும் இருத்தவன் தன் இசை கேட்டு இரக்கம் கொண்ட.
பந்தல் அணி சடை முடியும் பாசூர் மேய பரஞ்சுடரை கண்டடிய உய்ந்தவாறே.
பாந்தல் அணி தடை முடியும் பாசூர் மேய பரஞ்சுடரை கண்டடியே உய்ந்தவாறே.
பரஞ்சுடரை கண்டடி உய்ந்தவாறே.
பரஞ்சுடரை கண்டடி உய்ந்தவாறே.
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 இந்த பாசூர் பெருமானை வணங்கி வணங்கி நாவுக்கரசர் பெருமான் நல்ல கதியை அடைந்தார் என்றுதான் இந்த திருத்தாண்டகத்துல பாடுகிறார். பாசூர் அடைந்து பரஞ்சுடரை கண்டு அடியேன் உய்ந்தவாறே. பாசூர் மேய பரஞ்சுடரை கண்டு அடியேன் உய்ந்தவாறே. நாவுக்கரசரே இந்த சாமியை பார்த்து நல்ல கதி அடைந்தார்னா சாமி நமக்கும் அந்த வழிபாடு பண்ணா ஏதாவது கொடுக்க மாட்டாரா? நல்ல கதி கொஞ்சமாவது காட்ட மாட்டாரா? இப்போ நாம வழிபாடு பண்ணி அந்த நல்ல கதியை பெறும் வண்ணமாக நாம இறைவனை நம்ம வழிபாடு செய்வோம். இங்க காளி வந்து இங்க சங்கிலியினால கட்டப்பட்ட ஒரு காட்சி இங்க இருக்கு. அதை நம்ம கண்டு தரிசனம் பண்ணிட்டு அப்புறம் நாம உள்ள போய் சாமியையும் அம்பாலையும் தரிசனம் பண்ணுவோம். சரியா? ஆ ஆ செங்கல்ல கட்டி வச்சிருக்காங்க. சங்கிலி.
சிலையே சிலை சிலையே சங்கிலியால கட்டின மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஓ, திருச்சிற்றம்பலம்.
வந்துருக்க முடியாது. மருத்துவர் ரத்த ஓட்டம்.